நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் விரைவில் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் பாஜக வீழ்த்த எதிர்க்கட்சிகள் ஓரணியில் திரண்டுள்ளன. இரண்டு முறை ஆட்சியில் இருந்ததால் பொதுவாகவே பொதுமக்களிடம் ஏற்படும் ஆட்சிக்கு எதிரான மனநிலை, எதிர்க்கட்சிகளின் கூட்டணி உள்ளிட்டவைகள் பாஜகவுக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் எதிர்வரவுள்ள மக்களவைத் தேர்தல் பிரதமர் மோடி பாஜக கை ஓங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. நடந்து முடிந்த ஐந்து மாநில தேர்தல் முடிவுகளும் அதனை எதிரொலித்துள்ளனர். அதேபோல பாஜகவுக்கு எதிரான எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணியில் மொத்தம் இருபத்தி எட்டு கட்சிகள் இருந்த நிலையில் பீகார் மாநிலத்தில் ஐக்கிய ஜனதாதளம் கூட்டணியில் இருந்து விலகி பாஜக கூட்டணியில் இணைந்துவிட்டது. மேற்கு வங்கம், பஞ்சாப், டெல்லி ஆகிய மாநிலங்களில் இந்தியா கூட்டணியில் உள்ள திரிணாமுல், ஆம் ஆத்மி ஆகிய கட்சிகள் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளன. இது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கூடுதல் உத்வேகத்தை அளித்துள்ளது. இந்த நிலையில் மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாட்டின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணி, அதாவது இந்திய கூட்டணியை கைப்பற்றும் என இந்தியா டுடே சிவோட்டர் கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவித்துள்ளன. தேசத்தின் மனநிலை the mood of the national poll எனும் பெயரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த கருத்து கணிப்பானது நடைபெற்றுள்ளது. நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களையும் அனைத்து மக்களவை தொகுதிகளையும் உள்ளடக்கிய சுமார் முப்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி ஒரு பேர் மற்றும் சிவோட்டரின் வழக்கமான தரவுகளிடமிருந்து எடுக்கப்பட்ட ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எண்பத்தி ஒரு நேர்காணல்களில் என மொத்தம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேரின் கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிட்டுள்ளன. அதன் முடிவுகள் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளன. மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தமிழ்நாட்டின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்திய கூட்டணி முப்பத்தி ஒன்பது, தேசிய ஜனநாயக கூட்டணி பூஜ்ஜியம், மற்றவை பூஜ்ஜியம் என கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. சென்ற முறை தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி முப்பத்தெட்டு தொகுதிகளையும் கைப்பற்றிய நிலையில் இந்த முறை முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் கைப்பற்றும் என கணிக்கப்பட்டுள்ளது. வாக்கு சதவீதத்தை பொறுத்தவரை இந்திய கூட்டணி நாற்பத்தி ஏழு சதவீதம், தேசிய ஜனநாயக கூட்டணி பதினைந்து சதவீதம், மற்றவை முப்பத்தி எட்டு சதவீதம் வாக்குகளை பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை ஒப்பிட்டால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வாக்கு சதவீதம் மூணு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இந்திய கூட்டணி வாக்கு சதவீதம் ஆறு சதவீதம் குறைந்துள்ளது. மற்றவையின் வாக்கு சதவீதம் மூன்று சதவீதமாக அதிகரித்துள்ளது. மாநில வாரியான விவரம் பின்வருமாறு: கர்நாடகா மாநிலத்தில் இருபத்தெட்டு தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருபத்தி நான்கு, இந்திய கூட்டணி நான்கு, மற்றவை பூஜ்ஜியம். தெலுங்கானாவில் பதினேழு தொகுதிகளில் காங்கிரஸ் பத்தும், தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றும், பாரத் ராஷ்டிரா சமிதி மூன்றும், ஏ I M I M ஒன்றும் என சொல்லப்பட்டுள்ளது. ஆந்திரா மாநிலத்தில் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் தெலுங்கு தேசம் பதினேழும், ஒய் எம் ஆர் எஸ் காங்கிரஸ் எட்டும், இந்திய கூட்டணி பூஜ்ஜியம், தேசிய ஜனநாயக கூட்டணி பூஜ்ஜியம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. கேரளா மாநிலத்தில் இருபது தொகுதிகளில் இந்திய கூட்டணி இருபது, தேசிய ஜனநாயக கூட்டணி பூஜ்ஜியம், மற்றவை பூஜ்ஜியம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது.
மகாராஷ்டிரா நாற்பத்தெட்டு மாநிலத்தில் இந்திய கூட்டணி இருபத்தி ஆறு, தேசிய ஜனநாயக கூட்டணி இருபத்தி ரெண்டு, மற்றவை பூஜ்ஜியம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இதே போல எல்லா மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கருத்து கணிப்பும் கூறப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.